ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினம். அனைவருக்கும் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான தினம். வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தினம் இன்றைய தினம். இன்று திங்கட்கிழமை இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பல ஆண்டுகளாக பலரின் கனவாக இருந்த அந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய தினம்தான் இன்று. உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் இன்றைய தினம் ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்துல நம்ம நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்ய வேண்டிய சில முக்கியமான எளிய வழிபாடுகள்லாம் என்ன அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஆசை இருந்தாலும் நேரில் போய் பார்த்து அந்த பூஜைகளில் பங்கே பங்கேற்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு கிடையாது. அதனால் நம்ம வீட்டில் இருந்தபடியே ராமபிரானை எப்படி நம்ம வழிபடலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களால் என்ன முடியுமோ அந்த வழிபாட்டினை நீங்கள் இன்னைக்கு செய்யலாம். இன்றைய தினம் அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நமக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரக்கூடியது. ராமநாமத்தை நம்ம வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வேலை செய்யும் போதும் ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த ராம ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்துக்கு அவ்வளவு சக்திகள் உண்டு. ராமரை போல் மனிதருக்குள் மனிதராக வாழ்ந்து ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறத நம்முடனே வாழ்ந்து நமக்கு ஒரு பாடத்தை புகட்டியவர் தான் ஸ்ரீராமர். ரகுகுல வம்சத்தின் தசரதனுக்கு மூத்த மகனாக பிறந்தவர் ஸ்ரீராமர். தந்தையின் சொல் பேச்சு கேட்பது, அன்னையின் ஆணைப்படி நடந்து கொள்வது, உடன் பிறந்தவர்களோடு ஒற்றுமையாக இருப்பது, உண்மையான அன்போடு யார் பழகினாலும் அவர்களை தன்னின் உடன் பிறந்தவர்களாக கருதுவது, ஏகபத்தினி விரதனாக வாழ்வது அப்படிங்கிறத வாழ்ந்து உணர்த்தி காட்டியவர் தான் ஸ்ரீராமருங்க. அந்த ஸ்ரீராமரை இன்னைக்கு பல பேர் தங்களுடைய தெய்வமாக நினைத்து வாழ்ந்துட்டு வராங்க. அந்த ராமரோட அருள் இருந்தா போதும் அப்படின்னு வழிபாடு செய்கிறவங்க இன்னைக்கு கோடி பேர் இருக்கிறாங்கங்க. அந்த ராமரை இன்றைய தினம் நீங்க உங்க வீட்டில் ஒரு சின்ன தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு உங்க வீட்டில் எந்தெந்த இடங்கள்லாம் நீங்க தீபம் ஏற்றி வழிபட முடியுமோ அந்த எல்லா இடத்துலையும் நீங்க தீபம் ஏற்றுங்க. உங்க வீட்டுக்கு வெளியிலையும் சரி, உங்க வீடோட உள்பகுதியில் படுக்கை அறை, சமையலறை அப்படின்னு எல்லா இடத்துலையும் உங்களால் முடிந்த அளவு நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீராமனை இன்று வழிபடுங்க. துளசி மாலை வாங்கி ராமரோட படம் உங்கள் வீட்டில் இருந்தால் அவருக்கு நீங்கள் போடலாம். நிறைய பேர் வீட்டில் ராமர் பட்டாபிஷேகம் படம் வந்து இருக்கும். அவங்கெல்லாம் நிச்சயமாக அந்த படத்திற்கு சுத்தம் பண்ணி போட்டு பூக்கள் போட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாங்க. மற்றொரு முக்கியமான விஷயம் இந்த நாளில் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராமர் ஜாதகத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது அவ்வளவு புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். ஒருத்தருக்கு ராஜ மரியாதை, நல்ல உபசரிப்பு, புகழ், செல்வாக்கு, பதவி, அந்தஸ்து இவை எல்லாம் வரணும் அப்படின்னா அவங்க ராமரோட ஜாதகத்தை தங்களுடைய பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்படி வந்து குபேரர் ஜாதகம் நம்ம வச்சு வழிபாடு செய்தால் செல்வ வளம் சேரும் அப்படின்னு சொல்கிறோமோ, ராமர் ஜாதகத்தை நம்ம வழிபடும் பொழுது அவர் அவருடைய உயரிய குணங்கள் நமக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவர் பிறக்கும் பொழுது நான்கு கிரகங்கள் உச்சத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால் முடிஞ்சால் உங்களுக்கு ராமர் ஜாதகம் கிடைச்சதுன்னா நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து அதை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் நன்மையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்று ராமருக்கு நம்ம வைத்து வழிபடக்கூடிய நெய்வேத்தியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மிகவும் பிடித்தது லட்டு அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி திருப்பதி பெருமாளுக்கு லட்டு ரொம்ப பிடிக்குது, அதை மாதிரி நம்மளுக்கும் ரொம்ப லட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோமோ, நாளைய தினம் நீங்கள் லட்டை வந்து பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது அரிசி, சர்க்கரை, பால் அதனால் செய்யப்பட்ட கீர், அதாவது அரிசி பாயாசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இனிப்பு வகையை நம்ம ராமருக்கு வைத்து படைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உண்மையான பக்தியோடும் அன்போடும் நீங்கள் ஏதாவது ஒரு பழம் வச்சு நீங்கள் ராமநாமத்தை ஜபித்தாலே போதுங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு வந்து சேரும். அதான் மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத உச்சரிப்பதும் அதை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதுவதும் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா ராமருடைய தீவிர பக்தர் அனுமன் அவருடைய வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் வெற்றியாக அமைஞ்சது எல்லாமே அவர் ராம ஜபத்தை ஜபித்ததால தான் மட்டும்தான். இந்த புண்ணியமான நாளில் நம்ம ஒவ்வொருத்தவங்களும் திருவிழா மாதிரி கொண்டாட வேண்டிய இந்த நல்ல நாளில் நம்ம ராமருடைய வரலாற்றை பறைசாற்றுகின்ற இந்த ராமாயணத்தை நம்ம படித்தா அவ்வளவு நன்மைகள் நமக்கு வந்து சேரும். ஆனால் எத்தனை பேர்கிட்ட ராமாயணம் அப்படிங்கிற அந்த புத்தகம் இருக்கும்? அதுவும் தமிழில் புரிகிற மாதிரி எளிய உரைநடையில் இருக்கணும். அதை படிப்பதற்கும் நேரம் வந்து ரொம்ப அதிகமாகவே ஆகும். ஸோ இந்த ராமாயணத்தை படிப்பதற்கு பதில் இதையே வந்து இந்த ராமாயணத்தையே ஒன்பது வரிகளில் நமக்கு அழகாக தந்தரி தந்திருக்கிறார் மகா பெரியவர். அந்த ஒன்பது வரிகளை முழு ராமாயணத்தை படித்தால் நமக்கு என்ன புண்ணிய பலன்கள் கிடைக்குமோ அதே புண்ணிய பலன்கள் இந்த ஒன்பது வரிகளை ஒரே முறை நீங்கள் இன்றைய தினம் உச்சரித்தா உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த ஒன்பது வரிகளை நான் உங்களுக்காக இங்கே பகிர்ந்திருக்கிறேன். அதை வந்து இன்னைக்கு நீங்கள் எப்படியாவது ஒரு முறையாவது உச்சரிக்கணும். நீங்கள் மட்டும் உச்சரித்து அதோடைய நல்ல பலன்களை பெறுவதை காட்டிலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் பகிருங்க. அவங்களும் இந்த புனித நாளில், புண்ணியமான நாளில் அந்த ஒன்பது வரிகளை உச்சரித்து அவங்க வாழ்க்கையில் பெற வேண்டிய அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று ராமரோட அருளால் நம்ம அனைவரும் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் அவங்க கிட்ட கேட்டுக்கிறேங்க. ஸோ இப்போ வாங்க, அந்த ஒன்பது வரிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நாம் இன்றைய தினம் உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த அந்த ஒன்பது வரிகள் இதுதாங்க. இதில் வந்து இந்த ஃபார்மெட்டில் வந்து பத்து வரிகள் இருக்குது. ஆனால் ஸ்ரீ மகா பெரியவர் அருளிய அந்த இதில் வந்து ஒன்பது வரிகள் தான். இதில் கொஞ்சம் மாற்றி இருக்கிறதுனால பத்து வரிகள் இருக்குது. இதை நீங்கள் உச்சரிக்கும் போது பொறுமையாக நிதானமாக நிறுத்தி உச்சரிங்கங்க. ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனுசா குருஹீத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யா பரணசோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேய மாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர தைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியானுகூலம் சத்தம் ஸ்ரீராமச்சந்திர பால்ய மாம். இதை நீங்கள் ஒரு முறை இன்று இரவுக்குள் உச்சரிச்சுட்டு ராமரை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுங்கங்க, அதுவே போதுமானது. மற்றொரு முக்கியமான விஷயம், இன்று மாலை ஆறு மணிக்கு நம்ம எல்லாருமே நம்ம வீட்டு நிலைவாசல்ல தீபங்களை ஏற்றி வைத்து நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இன்று பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாலராமனை நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் அழைப்பது போல இந்த தீபங்களை ஏற்றி வைக்கலாங்க. எண்ணிக்கை க வந்து முக்கியம் கிடையாது. உங்களால் எத்தனை முடியுமோ ஏற்றி வைங்க. நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ போதுமானது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.